அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல இறைவனின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். வருகை புரிந்திருக்கிற அனைத்து சமுதாய மக்களுக்கும் இறைவனுடைய அன்பும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. குறிப்பாக திருப்பூர் மாவட்ட சிறுபான்மை நல அலுவலர்கள், அதிகாரிகள், மாவட்ட ஆட்சியர்கள் பெரும் ஒத்துழைப்புடன் மாவட்ட முஸ்லிம் மகளிர் உதவும் சங்கம் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆகவே அந்த அதிகாரிகளுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளையும் பிரார்த்தனைகளையும் இந்த சபையில் காணிக்கையாக்குகிறோம். குறிப்பாக தமிழக அரசுக்கு முதலில் ஒரு நன்றியை தெரிவித்துக் கொண்டு ஒரு சில கோரிக்கைகளை மட்டும் சொல்லி நிறைவு செய்ய விரும்புகிறேன். சமீபத்தில் வக்போர்டுடைய ஒரு பைலட் ப்ராஜெக்டாக தமிழக அரசு அனௌன்ஸ் பண்ண ஒரு திட்டம் இன்னைக்கு தமிழகத்தில் உள்ள சிறுபான்மை, குறிப்பாக இஸ்லாமிய மாணவர்களுக்கு மத்தியில ஒரு பெரிய நம்பிக்கையை விதைத்திருக்கிறது. அது என்ன அப்படின்னா, இந்தியாவுல யூஜி படிச்சுட்டு ஒரு 60% மார்க்குக்கு மேல அதிகமா மதிப்பெண்கள் பெற்றால் உலக அளவுல டாப் காலேஜஸ் 250 யூனிவர்சிட்டியில போய் நீங்க பிஜி சேர்ந்தா ஒரு குழந்தைக்கு, ஒரு மாணவனுக்கு மொத்தம் 36 லட்சம் கொடுப்பதற்காக தமிழக அரசு முன் வந்திருக்கிறது முஸ்லிம் மாணவர்களுக்கு. இதுக்கெல்லாம் கைதட்டலின்னு முறைச்சு பார்த்தா எப்படி? அது மாதிரி 10 மாணவர்களுக்கு அப்படின்னா 3 கோடியே 60 லட்சம் ரூபாயை கொடுக்க முன் வந்திருக்குது. அதற்கான மாணவர்கள் தயாரான உடனே இப்ப எப்படிப்பட்ட ஒரு நிலைமை வந்திருக்குதுன்னா, நாங்கள் நன்றாக படித்தால் இந்த தமிழக அரசு எங்களை வெளிநாடுகளில் கொண்டு சென்று படிக்க வைக்கும் என்ற நம்பிக்கையில் இன்று 1ஆம் வகுப்பிலிருந்தே படிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகி இருப்பதற்கு நாங்கள் மாண்புமிகு தமிழக முதல்வர் தளபதி ஸ்டாலின் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இரண்டாவது, மறைந்த முன்னாள் முதல்வர் டாக்டர் கலைஞர் அவர்கள் எங்கேயோ ஆங்கிலேயர் காலத்தில் இருந்த ஒரு திட்டம் தான் இந்த முஸ்லிம் மகளிர் உதவும் சங்கம். இதுக்கு பேர் வந்து கோஷா பெண்கள் திட்டம் வச்சிருந்தாங்க. சமுதாயம் 1 ரூபா கொடுத்தா கவர்மெண்ட் 1 ரூபா போட்டு 2 ரூபாய ஏழை எளியவர்களுக்கு கல்விக்காக கொடுக்கும். இது ரொம்ப நாளா தூங்கி கிடந்ததை மறைந்த முன்னாள் முதல்வர் டாக்டர் கலைஞர் அவர்கள் இதை எடுத்து சமுதாயம் 10 லட்சம் கொடுத்தால் நாங்கள் 20 லட்சம் கொடுக்கிறோம் என்று அனௌன்ஸ் பண்ணி தமிழக மக்கள் பெரும்பான்மையாக பயனடைந்தது முஸ்லிம் மகளிர் உதவும் சங்கம். அன்றைய முதல்வர் டாக்டர் கலைஞர் அவர்கள் கொடுத்தது 10 லட்சத்துக்கு 20 லட்சம். இன்றைய முதல்வர் நம்முடைய தளபதி ஸ்டாலின் அவர்கள் வழங்கி இருக்கிறது 2 சங்கம் ஆரம்பிச்சு 20 லட்சம் கொடுத்தா 40 லட்சம் ரூபாயை போட்டு 60 லட்சம் ரூபாயை இந்த சமுதாயத்துல நீங்கள் தொழில் செய்வதற்கும் படிப்பிற்கும் கொடுத்திருக்கிறார்கள். அதற்கு அரசு அதிகாரிகள் நம்முடைய வேலைகளையும் பணிகளையும் எளிமையாக்கி ஒத்துழைப்பு கொடுத்திருக்கிறார்கள் என்பதற்காக அனைவருக்கும் நன்றி சொல்லி ஒரே ஒரு கோரிக்கையை மட்டும் வைத்துக் கொள்கிறேன். அது என்ன அப்படின்னா, கோரிக்கைனா நீண்ட நாள் கோரிக்கைன்னு சொல்லுவாங்க. இது 1500 வருஷத்து கோரிக்கை, 1500 ஆண்டு கால கோரிக்கை. என்ன கோரிக்கை? இஸ்லாமியர்கள் சச்சார் கமிட்டியுடைய ஒரு அறிக்கையின்படி பார்த்தா இந்திய முஸ்லிம்கள் வறுமையில் இவ்வளவு தள்ளது காரணம், இவ்வளவு பின்தங்கி போனது காரணம், பொருளாதாரத்துல பின்தங்கி போனதுக்கான காரணத்துல ஒரு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, முஸ்லிம்கள் வங்கியை பயன்படுத்தவில்லை. வங்கியில ஒரு கடன் வாங்குறதோ கடன் வாங்கி தொழில் செய்யறதோ அதை அவங்க பயன்படுத்தவில்லை அப்படிங்கிறது சச்சார் கமிட்டியோட அறிக்கை. ஏன் பயன்படுத்தல? இஸ்லாம் தெளிவாக சொல்லி வைத்திருக்கிறது, வட்டி வாங்குவது குற்றம், வட்டிக்கு கொடுப்பது குற்றம், வட்டிக்கு கணக்கெழுதுவது குற்றம், வட்டிக்கு சிபாரிசு செய்வதும் குற்றம்னா எந்த முஸ்லீம் அந்த பக்கம் போக முடியும்? ஆகவே எங்களால ஒரு பெரிய தொழில் செய்ய முடியாம இந்த வட்டிங்கிற ஒரு காரணத்தினால இன்னைக்கு டாம்கோ வந்து இவ்வளவு கடன் கொடுக்குது, இருந்தாலும் வாங்குவதற்கு இஸ்லாமிய சமூகம் தயங்குவதற்கு என்ன காரணம்னா வட்டியும் ஒரு வார்த்தை. தமிழக அரசு குறிப்பாக இப்பொழுது மிகச் சிறப்பாக ஆட்சி செய்கிற இந்த தமிழக அரசு எத்தனையோ பெண்களுக்கு மாணவர்களுக்குன்னு வாரி வாங்கி இலவசத்தை வழங்குகிற இந்த தமிழக அரசு நிச்சயமாக எங்களின் கோரிக்கையை ஏற்று அது ஒரு வட்டி இல்லாத கடன் திட்டத்தை எங்களுக்கு வழங்க வேண்டும் என்பதை இந்த அரசு அதிகாரிகள் மூலமாக தமிழக அரசுக்கு ஒட்டுமொத்த முஸ்லிம் சமுதாயத்தின் சார்பாக கொடுக்கிறோம். இன்னைக்கு வளைகுடா நாடுகள்ல வட்டி இல்லாத வங்கி நடக்குது. வட்டி இல்லாத வங்கினா லாபத்தின் அடிப்படையில் வங்கி. அந்த நாடுகள் இன்று பொருளாதாரத்தில் செல்வத்தால் கொளிக்கிறது என்றால் அது வட்டி இல்லாத வங்கியின் திட்டம் தான். இந்தியாவுல கூட ஒரு மாநில அரசு முஸ்லிம்களுக்கு வட்டி இல்லாமல் 5 லட்சம் வரை நாங்கள் கடன் உதவி தருகிறோம் என்ற செய்தியை நான் செய்தித்தாள்கள் வாயிலாக நான் அறிஞ்சேன். விரைவில் தமிழக அரசு இந்த இனிப்பான செய்தியை எங்களுக்கு வழங்கும். அதற்கான நன்றி கடனை, விசுவாசத்தை நாங்கள் காட்டுவோம் என்று கூறி இந்த வாய்ப்பு அளித்தமைக்காக நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஜெய்ஹிந்த்.